அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடாது என்று பின்வாங்கி இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட சூழலில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து தமிழகத்தில் நடைபெறுகின்ற அத்தனை தேர்தல்களிலும் ஒரு மகத்தான கூட்டணி அமைத்து அதற்கு செயல் திட்டம் கொடுத்து வடிவம் கொடுத்து வெற்றியை தொடர்ந்து ஈட்டி வருகின்ற காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் மனதில் அவர் உயர்ந்து நிற்கிறார். ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று மா மூன்றாண்டு காலத்தில் மகளிருக்கான திட்டங்கள் இன்றைக்கு இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்களாக தமிழகத்தில் நடைபெறுகிறது. நம்முடைய மாநிலத்தில் தான் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை என்று மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குகின்ற திட்டம் நடைபெறுகிறது. இந்த திட்டம் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்த பிறகுதான் மற்ற மாநிலத்தில் இன்றைக்கு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். சில மாநிலத்தில் அறிமுகப்படுத்த இருக்கிறார்கள். அதே போல மகளிருக்கு கட்டணமில்லா விடியல் பயணம், அரசு நகர பேருந்துகளில் மகளிர் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம் என்ற அந்த மகத்தான திட்டம். அந்த திட்டத்தை பார்த்த பிறகு பக்கத்தில் இருக்கின்ற தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள், கர்நாடகா போன்ற மாநிலங்களில் இன்றைக்கு அவர்களும் துவங்கி இருக்கிறார்கள். வடக்கே இருக்கின்ற சில மாநிலங்களில் இதை எப்படி செயல்படுத்துவது என்று நம்முடைய மாநிலத்தில் வந்து ஆய்வு செய்து போகிறார்கள். அந்த அளவுக்கு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற காரணத்தினால்தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையிலான இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. இந்தியா முழுவதும் மோடி மோடி என்று ஏமாற்றிக் கொண்டிருந்தார்கள். அந்த மோடி ஒரு ஏமாற்றுக்காரர், மக்களுக்கு விரோதமானவர். அவர் நம்ம கொடுக்கிற திட்டங்களை எல்லாம் நம்முடைய வரிப்பணத்தை எடுத்துட்டு போய் நமக்கு தராமல் ஏமாற்றுகின்றவர், திட்டங்களை செயல்படுத்த விடாதவர் என்பதை நம்முடைய முதலமைச்சர் சொன்ன பிறகுதான் மற்ற மாநிலத்தில் இருக்கின்ற முதலமைச்சர்கள் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து தைரியம் வந்து அவர்கள் எதிர்த்து பேச ஆரம்பித்தார்கள். அப்படி எதிர்த்து பேசிய காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒரு மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கிறது. இந்தியாவிலே மோடியுடைய ஆட்சி அமைந்திருந்தாலும் தனியான ஆட்சி அவர்கள் அமைக்க முடியாமல் கூட கூட்டணிக்கு ரெண்டு கட்சி மூணு கட்சி சேர்த்துக்கிட்டு ஒரு ஆட்சி அமைக்கிற நிலைமை வந்திருக்கிறது என்றால் நம்முடைய முதலமைச்சர் தான் காரணம். எனவே நம்முடைய முதலமைச்சர் செயல்படுத்துகின்ற திட்டங்கள் தான் மக்களுக்கான திட்டங்களாக இன்றைக்கு இருக்கிறது. எனவே அவருக்கான ஆதரவை நீங்கள் வழங்க வேண்டும். இந்த மாவட்டத்தின் உயர்விற்கு, முன்னேற்றத்திற்கு நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வி துறை அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறவர்கள். இப்பொழுதும் இந்த பகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் தேவை என்பதை முதலமைச்சரிடத்திலே கேட்டு தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருப்பவர். எனவே அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த பகுதியில் பணியாற்றுவதற்கு அன்னியூர் சிவா அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அதே போல ஒரு சமூகத்தின் பெயரை ஏதோ வன்னியர்களுக்கு அவர்கள் தான் அத்தாரிட்டி என்று போல இருக்கிறாங்க. நம்முடைய மாண்புமிகு அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா ஜெகத் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஆற்றியிருக்கின்ற பணியை விட அவர்கள் அத்தாரிட்டி என்று சொல்லுகின்ற அந்த கட்சி என்ன பெரிய பணி ஆற்றியிருக்கிறது என்பதை நாம் தான் உணர வேண்டும். தேர்தல் வந்தால் இடஒதுக்கீடு ஆரம்பிப்பாங்க, தேர்தல் வந்தால் இந்த சமூகத்திற்கு உரிமை என்று ஆரம்பிப்பார்கள், தேர்தல் முடிந்தால் காணாமல் போய்விடுவார்கள். ஆனால் இந்த சமூகத்திற்கு என்றைக்கும் ஒரு பாதுகாப்பாக இருக்கின்ற இயக்கம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும், மிக பிற்படுத்தப்பட்டவர்களாக இருந்தாலும், ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்தாலும் அத்தனை சமூகத்திற்கும் ஒரு காவலர்களாக, கோட்டையர்களாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஆட்சி அமைந்த பிறகுதான் இந்த சமூகத்தின் தலைவராக இருந்த ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு ஒரு நினைவு சின்னம் அமைப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆணையிட்டு அந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தலித் பேரினத்தின் தலைவராக இருந்த அயோத்தியதாசருக்கு ஒரு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் உத்தரவிட்டு அந்த பணியும் நடைபெறுகிறது. இப்படி எல்லா சமூகத்திற்குமான ஒரு இயக்கமாக தலைவராக நம்முடைய தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே அவருடைய காலத்தில் இந்த பகுதி வளர்ச்சி பெற வேண்டும். சாதாரண ஒரு கழக தொண்டராக இருக்கும்போது நந்தன் கால்வாய் திட்டம், நந்தன் கால்வாய் திட்டம்னு நாங்கள் இடைத்தேர்தல் பணிக்கு வந்தபொழுது எங்களை அழைச்சிட்டு போய் அதை காட்டுவார். உள்ளாட்சி தேர்தலுக்கு பணிக்கு வந்திருந்த பொழுது இங்க ஒரு டெப்போ அமைப்பதற்கு இடம் கொடுத்தாங்க, நீ இது வரைக்கும் அமைக்கல, நீ அமைக்கணும்னு என்னை கொண்டு போய் மிரட்டிட்டு இருந்தார். இன்றைக்கு அவர் சட்டமன்ற உறுப்பினராக வருகின்ற பொழுது இந்த பணிகளை எல்லாம் கேட்டு பெறுவதற்கு அவருக்கு வாய்ப்பாக இருக்கும். இந்த பகுதி வளர்ச்சி அடைவதற்கு நிச்சயம் பணியாற்றுவார். அவருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு.
ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்து இந்த மண்ணை பொன்னாக்கி அருமை சகோதரரும் ஒரு தொண்டனுக்கும் தொண்டனாய் இருந்து ஒரு இயக்கத்தில் தொண்டனாக இருந்தால் எப்படி மேலே மேலே வர முடியும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தன்னை முழுமையாக அந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டு பணியாற்றி கொண்டு கால் சட்டை பருவத்திலே இருந்து கடகை கடகு கொடி தன்னுடைய கரங்களிலே, கருப்பு சிவப்பு கடகு கொடியை தன்னுடைய கரங்களிலே ஏந்தி உண்ணும் சோறும் பருகும் நீரும் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனே என்று சொல்வதைப் போல எல்லாம் கழகமே கழகமே கழகத் தலைவர் கலைஞரே என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பாசத்திற்குரிய நம்முடைய வேட்பாளராகவும் வருங்கால சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிற சிவா அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். நான் எதை தொடுப்பது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை. இவ்வளவு திரளான கூட்டம். நான் காலையில் வீட்டை விட்டு புறப்படுகிற பொழுது எங்கள் அத்தை வந்தது என்னை பார்க்கறது. என்ன அத்தைன்னு கேட்டேன். அழுது வந்த உடனே ஏன் அத்தைன்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு எண்பத்தி அஞ்சு வயசு ஆகிப்போச்சு, நான் முண்டியம்பாக்கம் ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா பணம் வேணும், பஸ் சார்ஜ் வேணும். அப்போ என் பையனை கேட்டேன். அவன் சொன்னான், உனக்கு தான் எண்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, இனிமேல் எதுக்கு நீ ஆஸ்பத்திரி போகிறன்னு சொல்லி போயிட்டான்பா. அந்த நேரம் பார்த்து தளபதி கிட்டேருந்து ஆயிரம் ரூபா வந்ததுப்பா. அவர் தான்ப்பா எனக்கு உண்மையான புள்ள, இவன் இல்லைப்பா அப்படின்னு. எங்கள் அத்தை நீ காலையில் வந்தது என் கண்ணால் பார்த்தேன். பொன்முடி வீட்டுக்கு டிஃபனுக்கு வர்றதுக்கு நான் லேட் ஆகி போச்சு. அப்படி மக்களோடு மக்களாக நமக்காக எவ்வளவு பெரிய திட்டங்களை எல்லாம் இந்த தங்க தலைவர் செய்திருக்கிறார்கள். நாங்கெல்லாம் வெற்றி பெற்ற நான் மூணு லட்சம் ஓட்டு, மூணு லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறேன் என்று சொன்னால் நீங்களா போட்ட ஓட்டு தான். மகளிர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டம் இருக்குது இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. இலவசமாக பஸ்ல போறீங்களா? உலகத்துல பெண்கள் எல்லாம் இலவசமா பஸ்ல போறான். பஸ்ல ஏறி உட்கார்ந்த உடனே டிரைவர் கேட்கறான், நீ எங்க போறேன்னு கேட்கறான். இந்த அம்மா சொல்லுது, நீ யார் அதை கேட்கறதுக்கு, இந்த பஸ் எது வரலும் போதும் அது வரலும் நீ போடியா வண்டின்னு கேட்கறதுக்கு ஆளே இல்லை. எப்படிப்பட்டம்மா குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் நீங்கெல்லாம் நினைச்சு பாருங்கம்மா. நாம ஊருக்காரன், நான் எங்க ஊர்ல காலையில சாப்பாடு, எங்க அம்மா வந்து களை வெட்ட போடுவாங்க, எங்க அப்பா ஏர் ஓட்ட போடுவாரு. காலையில சாப்பாடே இருக்காது, வெறும் வயிற்றோடு தான் ஸ்கூலுக்கு போனேன் நான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தளபதி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் காலையில சாப்பாடு. எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம், இந்த அற்புதத்தனமான திட்டங்களை எல்லாம் ஒரு சர்வே போட்டிருக்கிறான். அதிகமான வாக்குகள் போடுறது என்ன, பெண்கள் தான் அதிகமான வாக்குகள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆட்சி செய்து கொண்டிருக்கிற தங்க தலைவர் தளபதியினுடைய தொண்டனாக இங்கே சிவாவை இங்கே நிறுத்தி இருக்கிறோம். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த வரையிலும் இங்கே நம்ம நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அழகாக சொன்னார், இந்த மண்ணை பொன்னாக்கி இருக்கிறார் பொன்முடி அவர்கள். நான் சாதாரணமாக பாராட்டல. விழுப்புரத்தில் நாங்கள் வந்து வழுதாவூர்லேருந்து நாங்கள் வேர்கடலை போட்டு வண்டியில் வண்டி மாட்டிட்டு இருந்து இங்கே வருவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டில் நிற்க முடியாது, அவ்வளோ நாத்தமாக இருக்கும். கருவாடு நாத்தம் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு இந்த நாத்தம் ஒரு மாதிரியாக இருக்கும், அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரின் மாதிரி இருக்குது. அதுவும் நைட்டில் போனோம்னா லைட்டு பார்த்தீங்கன்னா ஃபாரின் மாதிரி இருக்குது நம்ம விழுப்புரம். அதற்கெல்லாம் காரணம் நம்முடைய பொன்முடி அவர்கள் தான். இந்த மருத்துவக் கல்லூரி, பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி, அதை கொண்டு வந்தவர் நம்முடைய பொன்முடி தான். இன்னும் நம்ம ஊருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இன்னும் செக்ரட்டரியேட்டு தான் இங்கே வரல, இருபத்தொரு தொகுதி, மற்றது எல்லாத்தையும் கொண்டாந்துட்டார். ஏனென்றால் செந்தமிழால் செய்த உடல், செங்கோலால் செய்த உரல், வெண்கலத்தால் செய்த குரல், வெற்றிகளால் செய்த கடல், சங்க நூல் செரித்த குடல், சரித்திரத்து ஞானக்கடல், நெஞ்சமெல்லாம் தமிழன்னை நினைப்பதெல்லாம் தமிழ் மண்ணை வாழ்ந்த தங்க தலைவர் தல தலைவர் கலைஞருடைய இதயத்தில் ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு அமர்த்தப்பட்டது.
நாங்களாம் உட்காந்து பேசினே இருப்போம். அப்படி எல்லாரையும் அப்படி இப்படி திரும்பி பார்ப்பாரு, எங்கேயும் அந்த பொன்முடி மேலே காணோம் அப்படின்வாரு. நாங்களாம் இருக்கிறது அவருக்கு கண்ணே தெரியாது. ஆகவே அப்படி அந்த தலைவரோடு அந்த குடும்பத்தோடு தளபதிக்கு முத முத ரசிகர் மன்றம் வச்சது இந்த ஆள் தான். தலைவரே என்கிட்ட சொன்னார், யோ ஒரு விஷயம் தெரியுமா? அப்போ நாங்கள் வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸில் போய் தங்குறோம். பொன்முடி எங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போயிட்டார். ஐயோ வர வழியில் பார்த்து இந்த வெளியே ஒரு போர்டு வச்சிருக்காங்க பார்த்தியான்னாரு. நான் பார்க்கலன்னாரு. என்னன்னா அது மு க தளபதி மு க ஸ்டாலின் நற்பணி மன்றம்னு ஒரு போர்டு வச்சுக்கிறான் பார்த்தியான்னாரு. எங்களுக்கு கண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, நான் எதையுமே பார்க்கல. அப்போ அன்றையிலிருந்து இன்று வரையிலும் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பொன்முடி அவர்களும் இந்த கௌரவ அவர்களும் சொல்லிக்கொண்டே போகலாம். நம்முடைய மண்ணிலே இங்கே வேட்பாளராக எதிர்த்து நிற்க நிற்கிறதுக்கு ஆளே இல்லை. இந்த சமூகத்திற்கு நண்பர்களே, வரலாற்று சிறப்பு மிக்க இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை. அண்ணல் அம்பேத்கருக்கு எங்கோ பிறந்தார். அந்த அம்பேத்கருக்கு பல்கலைக்கழகம் ஒன்றை ஆரம்பித்து அந்த பல்கலைக்கழகத்திற்கு முதன் முதலாக அம்பேத்கர் பல்கலைக்கழகம் என்கிற பெயரை சூட்டியது தலைவர் கலைஞர் தான். உலகத்தில் எங்கேயுமே இந்தியாவில், மகாராஷ்டிராவில் கூட அதுக்கு பிறகுதான். அதே மாதிரிதான் வந்து ஒரு மணிமண்டபம், எவ்வளவு பெரிய மணிமண்டபம், அந்த மணிமண்டபத்தை கட்டி கொடுத்த அற்புத தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான். நண்பர்களே, எனக்கு நினைச்சா வந்து கண்ணில் தண்ணி வருது. இடஒதுக்கீடு போராட்டம், இருபத்தி மூணு இருபத்தி மூன்று பேர் உயிர் தியாகம் செய்து விட்டார்கள். அந்த இருபத்தி மூணு பேர் இறந்து விட்டான். எல்லாம் நம்ம ஊருக்காரன் தான், எங்க சொந்தக்காரன் ரெண்டு பேர். அதுல இருபத்தி மூணு பேர் இறந்து விட்டார்கள். அந்த குடும்பம் நிரபதியாக நிரபதியாக நிற்குது. அதாவது மகனை இழந்த தாய்மார்கள் கதறி எழுகிறார்கள், மனத மனைவிமார்கள் கதறி எழுகிறார்கள். அந்த குடும்பத்திற்கு ஒண்ணுமே இல்லை. சாதாரண கூலி வேலைக்கு போனாதான் அவனுக்கு சாப்பாடு. அப்படிப்பட்ட இருபத்தி மூணு பேர் இறந்துட்டான். இருபத்தி மூணு பேரும் கவனிப்பதற்கு கூட நாதி இல்லாமல் அந்த போராட்டத்தை தூண்டி விட்டவர்கள் அந்த இருபத்தி மூன்று குடும்பத்தை எட்டி கூட பார்க்கவில்லை. நண்பர்களே, நான் அப்பொழுதுதான் வந்து வீரவன்னியர் பேரவை நான் ஆரம்பிச்ச நேரம். நான் தலைவர் கலைஞர் கூப்பிட்டார், யோ வாயா அப்படின்னார். அந்த வீரவன்னியர் பேரவையின் பேர் வச்சதே தலைவர் கலைஞர் தான். அவர் சொன்னார், ஏயா அந்த இருபத்தி மூணு குடும்பங்களும் ரொம்ப நசுங்கி போயிருக்குதாமே, பொங்கல் வருதியா, அந்த இருபத்தி மூணு குடும்பத்துக்கு ஏதாவது போய் செஞ்சுட்டு வாயான்னு சொன்னாரு. அந்த உத்தம தலைவர் தலைவர் கலைஞருடைய தொண்டர் யாருமே உதவி பண்ணலையம்மா. இருபத்தி மூன்று பேர் இறந்தான். அந்த தியாகிகளுக்கு பார்த்தீங்கன்னா அப்ப ஒரு பெரிய இது நடந்தது. இருபத்தி மூணு பேரு அப்ப கூட அந்த அம்மா அப்ப வந்து எதிர்கட்சி ஆட்சியில் இருந்தது. மரவெட்டி மரவெட்டினே சொன்னாங்க அந்த அம்மா. ஜெயலலிதா வந்து பார்த்து இந்த தியாகிகளுக்கெல்லாம் தியாகிகளை பார்த்து அந்த மரவெட்டி செத்து விட்டான், மரவெட்டி செத்து விட்டான்னு சொல்லிட்டான். நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார்கள், மரவெட்டி என்று சொல்லாதீர்கள், இது இடஒதுக்கீடு போராட்ட வீரர்கள் என்று சொல்லுங்கள் என்றார். பேர் அப்படி வச்சு ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தாரு. அவங்களுக்கு பென்ஷன் என்னைக்கு இருபத்தி மூன்று இருபத்தி மூணு குடும்பத்துக்கு பென்ஷன் வருதுமா? அதை கொடுத்தது தலைவர் கலைஞர். அது உதயசூரியன் சின்னம். யாருமா செய்வா? யாரு செய்வா? இதை தூண்டி விட்டீர்களே, இந்த போராட்டத்தை தூண்டி விட்டீர்களே. ஏதாவது ஒரு ரூபா ஒரு குடும்பத்திலே இருக்கிறவனுக்கு ஒருத்தவனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருப்பீர்களா? எதை கேட்டு வாக்குகள் கேட்க வருகிறீர்கள்? வாக்குகளை கேட்பதற்கு எங்களை தவிர உலகத்தில் யாருக்குமே இது கிடையாது. இந்த கட்சிக்கே வந்து ஒரு பொதுச் செயலாளரா ஒரு வன்னியரை வந்து முதல் முதல்ல நியமிச்சிருக்காங்க. உலகத்தில் எங்கவா நடக்கும்? இந்த இருபத்தி மூன்று தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி இருக்கிறாருமா, பத்து கோடி ரூபாய் செலவுல. நம்ம எல்லாம் வளர்த்து ஆளாக்கிய அந்த ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி இருக்கிறாங்க. யார் கட்டி இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். யாருகிட்ட பேசுறீங்க? என்ன செய்திருக்கிறீங்க? இந்த வன்னியர் சமூகத்திற்காக நீ செய்த சாதனை என்ன? என்னுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இது வந்துருது, எலெக்ஷன் வந்துருது. எலெக்ஷன் வந்த உடனே மந்திரி சபை மந்திரி சபையில மந்திரி போடணும், மந்திரி போடணும், யார் யார் போடணும்னு சொல்லிட்டு அப்பொழுது ராமதாஸ் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி வந்து எப்படியாவது வந்து மந்திரி போடணுமே, எப்படியாவது என் பையனை போடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பக்கத்துல இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, இல்ல அவங்க பையன் வந்து எம்பி ஆகலையே, அன்புமணி அப்பெல்லாம் எம்பி ஆகல. தலைவர் கலைஞர் சொன்னாரு, யோ சும்மா இல்லையா, அன்புமணி என் பிள்ளையா, அவன் எம்பி ஆகட்டும் பரவாயில்ல, அதுக்கு பிறகு நான் அவனை எம்பி ஆகிறேன், அவனை மந்திரியா போடுங்கன்னு சொன்னார். யாருப்பா செய்வான்? எங்களை எதிர்த்து நிக்கலாமா? நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நிக்கலாமா? நம்மை விட இதை விட செய்து யாரு? இங்க உட்கார்ந்திருக்கான பொன்முடி முதன் முதலாக ஒரு வைஸ் சான்சலர், துணைவேந்தர், முதன் முதலாக வன்னியரை துணைவேந்தராக ஆக்கியதே பொன்முடி தானே. இந்த சமூகத்தில் யாருப்பா செஞ்சா? இந்த சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு என்ன வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறீர்களா? அல்ல எத்தனை குடும்பத்துக்கு ஒண்ணு யாருக்கும் எதையும் பண்ண அந்த இருபத்தி மூணு பேர் உயிரிழந்து தியாகி. இந்த நம்ம ஊர்ல விக்கிரவாண்டியில் மட்டும் கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்து போயிருக்கிறாங்க அம்மா. ஆறு பேருடைய குடும்பம் ததும்பி நின்றுதுமா, கண்ணீர் விட்டு அழுதுமா. பொங்கல் தீபாவளி, அதுவும் முதல் பொங்கல் தீபாவளி, தலைவர் கலைஞர் விழிகளை நீரோடு சொன்னார், யோ ஜெகத்து உடனே போயா, போய் அவர்களுக்கு ஏதாவது பண்ணியா சொல்லிட்டு உடனே பண்ணாருமா. ராமசாமி படையாச்சியாருக்கு சிலை யாரா வச்சது? ராமசாமி படையாச்சியாருக்கு சிலை யார் வச்சது? எப்படிப்பட்ட இடத்துல சிலை வச்சாங்க? நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து சென்னையிலிருந்து இங்க வெளியூர்ல இருந்து சென்னைக்கு எவன் உள்ள நுழைஞ்சாலும் ராமசாமி சிலையை ராமசாமி படையாச்சியார் சிலையை பார்க்காத எவனை உள்ள நுழைய முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான இடத்தில் எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியாருக்கு சிலை வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே.
யாருக்கு சொல்லுங்கப்பா? இருபது சதவீதம் இடஒதுக்கீடு தந்தவர் தலைவர் கலைஞர் தானே. என் ஒண்ணு இல்லப்பா, போன எலெக்ஷன்ல இல்லை, எங்க போனாலும் நம்மளை பத்தி பேசுற, எங்களை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குது? மரம் வெட்டின்னு சொன்னாங்களப்பா, அவங்களோடு கை கொட்டீங்களப்பா. இடஒதுக்கீடு யாரால தர உங்களால கொடுக்க முடியுமா? பத்து சதவீதம் சும்மா அவசரத்தில் அள்ளி தெளிச்சிட்டு போயிட்டான். அதை வந்து சட்டபூர்வமாக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள் டெல்லியில இருக்கிற நீ உயர் நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற பெரிய பெரிய வக்கீல் எல்லாரும் வர வச்சு உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. யார் செஞ்சது? இதெல்லாம் பாராட்ட வேண்டாமா? இங்கே நம்ம இது சிவசங்கரன் யாரு, நான் யாரு, எங்கெல்லாம் விட்டுருந்தீங்கன்னா நான் ஊர்ல ஏறு ஓட்டி களை வெட்டிட்டு வந்திருப்பேன். நீங்க அவன் மந்திரியா உட்காந்துருக்காங்க சிவசங்கரன். யாராலப்பா? தலைவர் கலைஞராலப்பா. விழுதாபுரம் நான் என்னப்பா ஒரு சாதாரண கிராமத்துல ஏறு ஓட்டிட்டு இருந்தேன்ப்பா. வேறப்பா எனக்கு என்னப்பா தெரியும்? விழுப்புரம் வர்றதே ஒரு பெரிய விஷயமாச்சு. விழுப்புரம் வர்றதே நாங்களாம் வந்து பாரிஸுக்கு போற மாதிரி. பஸ் எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது படிக்க வரைக்கும் பஸ்ஸில் ஏறந்தே இல்லையா நாங்களாம். எங்களையெல்லாம் கூட்டு அரவணைத்து எங்களையெல்லாம் இப்படி உருவாக்கி அழகு பார்த்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே பெருமக்களே, பெரியவர்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்ம மண்ணு இது, நம்ம சொந்த மண்ணு. நாம் பிறந்து வளர்ந்து ஆளாக்கி உருவாக்கிய மண் இந்த மண். இந்த மண் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நன்றியோடு இருந்தாக வேண்டும். இந்த சமூகத்தை காப்பதற்கு, இந்த சமூகத்தை தட்டி எழுப்புவதற்கு, இந்த சமூக மக்களுக்காக ஏதாவது செய்யணும்னு நினைச்சுனா திராவிட முன்னேற்ற கழகம் தளபதியை தவிர வேறு யாராலுமே முடியாதுமா. அவருடைய தொண்டனாகத்தான் நம்முடைய சிவாவை இங்கே வேட்பாளராக நிறுத்தி வைத்திருக்கிறோம். சிவாவை பற்றி நான் ஒன்றும் புதிதாக சொல்ல தேவையில்லை. கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை என்பதையெல்லாம் உங்கள் பாதம் தொட்டு கேட்டு உங்கள் வீட்டிற்கு, ஒவ்வொரு வீட்டிற்கும் நான் வர இருக்கிறேன். ஒவ்வொருவரையும் நேரடியாக சந்திக்க இருக்கிறேன். நிலைமைகளை எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நாம் தான் இந்த சமூகத்தை காப்பதற்கு.